இங்கே பாருங்க, ரொம்ப ரேர் சினாரியோ. இந்த மாதிரி ஒரு மேலவாத்தியம் அசிஸ்டன்ட் வந்து மக்கள் வந்து பாட்டு பாடின வர்றது. ஏதோ ஆர்கனைசேஷன் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். என்ன ஆர்கனைசேஷன் தெரில. ரொம்ப ரேருங்க இந்த மாதிரி யூரோப் கண்ட்ரியில் இந்த மாதிரி வந்து ஒரு நடனம் ஆடி இசைக்கருவியில் வாசனை வந்து வர்றது. பாருங்க. இன்னும் புரியல, பட் என்ன பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பொம்மை கடை. இங்கே வாங்கிருக்கலாமோ, கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன், தெரில. காமரா யோவர் வாக்னிங் கேமரா சூப்பர்விஷன் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். காமரா யூபர் வாகுன்னு சொல்லுவாங்க ஜெர்மனில். காமரா யூபர் வாகும், வீடியோ யூபர் வாகுன்னு சொல்லுவாங்க. வீடியோ யூபர் வாகும் வந்து இங்கே காமரா யோவர் வாக்னிங். ஓரளவுக்கு ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆன்டிக் வேல்கோமன் பாருங்க. வெல்கோமன்றது வேல்கோமன் சொல்லியிருக்காங்க பாருங்க. வில்கோமன் சொல்லிட்டு சொல்லுவாங்க ஜெர்மனில். WILL Koeman same தான். இங்கே WA உம்லோட்டிஎல் தான் வித்தியாசம்.
என்ன தெரியும்?
எஸ், வா பாருங்க, அழகான வச்சு வச்சிருக்கு பாருங்க. ஒவ்வொரு நாட்டிலையும் சர்ச்சஸ் வந்து யூரோப்பில் ரொம்ப காமனுங்க. ஆனால் ஒவ்வொரு நாட்டிலையும் அந்த ஊர் cathedral or church or dome வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். அவங்களுடைய ஆர்கிடெக்சரை பேஸ் பண்ணி கட்டிருப்பாங்க. அதனால் ஒவ்வொன்றுமே ஸ்பெஷல் தான். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சர்ச் இன்றைக்கி ஓப்பனாக இருக்குது, வாங்க போய் பார்க்கலாம்.
பாபா இந்த சர்ச்சு தான் சொன்னேன்.
என்ட்ரன்ஸ் ஃபீஸ் போட்டிருக்க மாதிரி தெரியுது, தெரில, பார்க்கலாம்.